ஓடி அருவி கொட்டுதே அடி எம் மேல, அதை தேடி உசுர முட்டுதே நெத ஒன்னால. கோடி அருவி கொட்டுதே அடி எம் மேல, அதை தேடி உசுர முட்டுதே நெத ஒன்னால. மலை கோவில் விளக்காக ஒளியா வந்தவளே, மனசோடு தொலை போட்டு என்னையே கண்டவளே, கண்ண மொழி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே. கண்ண மொழி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே. ஓடி அருவி கொட்டுதே அடி எம் மேல, அதை தேடி உசுர முட்டுதே நெத ஒன்னாலே. நள்ளிரவு ஏங்க நம்ம இசஞானி மெத்த மச்ச பாட்டா பொங்கி வழிஞ்ச பொட்டலில வீசும் உச்சி மழை காத்தா புன்னகையில் ஏண்டா என்ன பிழிஞ்ச சாராயம் இல்லாமலே சாஞ்சேனே கண்ணால கூழாங்கில் சேராதோ செங்கல்ல அட காத்து உன நானும் சுகமா வச்சுக்கிறேன், உனக்காக பிறந்தேன்னு என்ன நான் மெச்சுக்கிறேன். கண்ண மூடி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே. கண்ண மூடி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே. ஓடி அருவி கொட்டுதே அடி எம் மேலே, அதை தேடி உசுர முட்டுதே நத ஒன்னாலே. உன்னை நினைச்சாலே செந்தமிழ கூட கிந்தி மொழி தாண்டி நெஞ்ச தொடுதே. என்ன இது கூத்து சுண்டு விரல் தீண்டி பொம்பளைய போல வெக்க வருதே. ஏ ராசாவே உன்னால ஆகா சோமன் மேல உன் ஜோடி நான் தானே பொயில்ல. ஓடி அருவி கொட்டுதே அடி எம் மேல, அதை தேடி உசுர முட்டுதே நெத உன்னால. மலக்கோவில் விளக்காக ஒளியா வந்தவளே, மனசோடு தொலை போட்டு என்னையே கண்டவளே, கண்ண மொழி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே. தந்தான தந்தான தன தந்தான தந்தான.
ஹலோ போனோம். அப்புறம் எல்லாருக்கும் முத வணக்கம். ஒளிப்பதிவு செய்து கொண்டு இருக்க அன்பு நண்பருக்கு மனமார்ந்த நன்றி நன்றி. வந்த வேலைக்கு போவோமா?
போயிருவோம்க்கா.
அங்கே எதை பார்த்தேல இங்கே
கேட்டேல அங்கே அதை பார்த்தேல இங்கே,
எதையோ நினைச்சே அதையே முடிப்பேனா? ஆம்பளைக்கு மனசு போல நடப்பேன். இந்த ஆட்டக்காரி வேறதுக்கு இருக்கேன். வாங்கோண்ணா ஆட வாங்கோண்ணா. கேட்டேலா அங்கே அதை பார்த்தேலா இங்கே.
கேட்டேல அங்கே அதை பார்த்தேல இங்கே.
மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாறு என் நாட்டை நட போட்டு வரும். மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாறு என் நாட்டை நட போட்டு வருவ. தெரியாதானா புரியாதானா தெரியாதானா புரியாதானா?
புரியாதனா?
வயசிலையோ நேக்கு பக்கோ நான் இல்லையா?
வாங்கோனா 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 போங்கோனா, அத பார்த்தேல இங்கே.
ஒரு தடவை செஞ்சுட்டு கேட்டேலா அங்கே தஞ்சாவூர் கதமத்தை முளம் போட்டு வாங்கி தலைமையில வச்சுட்டு நின்னேனே அங்கே. மணக்கலையோ மயக்கலையோ மணக்கலையோ மயக்கலையோ வயசில்லையோ நேக்கு பக்கோ நான் இல்லையா?
வாங்கோனா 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 போங்கோனா, பார்த்தேல இங்கே.
ஒரு தடவை கேட்டேலா அங்கே அதை பார்த்தேலா. தள்ளாடும் வயதில் ஏன் இந்த ஆசை கல்லாட்ட இருக்கேனே நேக்கென்ன குறை? மூக்கில்லையா முழி இல்லையா மூக்கில்லையா முழி இல்லையா அழகில்லையா நேக்கு வசியம் பண்ணட்டுமா?
வாங்கோனா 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 போங்கோனா, பார்த்தேல இங்கே.
ஒரு தடவை செஞ்சுட்டு கேட்டேலா அங்கே அதை பார்த்தேலா இங்கே. வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா
வாங்கோ செஞ்சுட்டு போங்கோனா.
சரிங்க, இப்படி ஆடி இருந்தா நல்லா இருக்குமா?
அதனால
ஆடுன நேரம் நான் ஆடினா நல்லா இருக்கும்.
ஆமா,
கூட ஒரு ஆளு
அதுக்குள்ளேயுமா
பன்னெண்டு மணி ஆயிட்டா யாராவது வந்து இடிக்கலைன்னா கைகள்லாம் நடுங்குது.
வேணா அந்த தாளக்கார சும்மா தான் இருக்கேன், வச்சுக்கிறீங்களா? இல்ல ஆள் நல்லா வளர்த்தியா இருக்கா இல்லைங்க?
வளர்த்தியா இருந்தா அவன் செய்வான்னு உனக்கு எப்படி தெரியும்?
நல்லா செய்வாருங்க. இல்லைங்க, நல்லா ஆடுவாருன்ற, நல்லா ஆடுவாருன்னு சொல்லுவாரு.
ஜாம கடடா. அதனால அந்த வேலைக்கு போனோம். போவோமா?
போயிருவோம்.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒரு தீமையாக வந்தாளா.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு
உலகம் உலகம் அழகு கலைஞர் சுரங்கம் பவள சிலைகளில் அரங்கம் காதலே ஓடிவா காலமே தேடிவா உலகம்.
சூப்பர்னே.
அடே பாடுப்பா.
அரங்கம் காதலே ஓடிவா காலமே தேடிவா உலகம். பாட்டு எப்படி இருக்கு?
சூப்பர் பாட்டுனே, நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கா? பழைய பாட்டுப்பா.
லா, லா, லா. லா, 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 லா. லா, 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 லா. லா, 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 லா.
உலகம்.
உலகம் உலகம்னுக்கிட்டே இருக்கீங்க, என்னங்க உலக உலகம்னு உலகத்தையே சுத்துறீங்களா?
என்னது?
அடுத்த வரி எப்போ வரேன்?
என்னப்பா,
அடுத்த வரி எப்பனே வரேன்?
அடுத்த வருஷம் ஜனவரிக்கு தான் வரும்.
என்ன
பாட்டு தெரிஞ்சாதான் நான் பாடி இருக்க மாட்டேன்னா?
ஏங்க ஒரு பாட்டே தெரியாம தான் இவ்வளவு பேருக்கு முன்னாடி பாடுறீங்களா நீங்க?
பாட்டு தெரியாம தான் நானும் பாடினேன். அடுத்த வரை நீ வாங்கி பாடுவேன்னு நினைச்சு
ஏங்க உங்களுக்கு முன்னாடி நான் பாடினா உங்களுக்கு மரியாதை இல்லைங்க.
இப்போ என்னமோ புதுசு எனக்கு மரியாதை இருக்கிற மாதிரிலாம் பேசுற.
ஐயா
அப்போ உனக்கு இந்த பாட்டு தெரியாதா?
எனக்கு தெரியும்.
பாட்டு நல்ல பாட்டுப்பா.
ஆ, கவிஞர் கண்ணதாசன், டி எம் சவுந்தரராஜன்,
இந்த பாட்டை எழுதுனது யாரு? பாட்டுக்கு குரல் கொடுத்தது, பாட்டுக்கு இசையமைத்தது பார்த்தீங்களா, நடிச்சு கொடுத்தது நாலு ஜாம்பவான்கள் செய்து இந்த பாட்டை உருவாக்கியிருக்காங்க.
எம் எஸ் விஸ்வநாதன், மக்கள் திலகம் எம்ஜிஆர். ஆ
அந்த பாட்டு எப்பேற்பட்ட பாட்டு? நல்லா இருந்துச்சுல?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அருமை.
ஆ ஆ சூப்பரா இருக்குண்ணே.
சுப்பராஜா உலக சரி பாடல பாடல பாடல
ஏய், திருப்பி வணங்கணுங்கிட்டு
நான் நாங்க எதுவும் செய்ய மாட்டேன், அங்கேருந்து கல்ல கல்ல விட்டு எரிஞ்சிடாம உங்களை.
பாடல அம்மா இறங்கி சொல்லி விடு, அடிக்க சொல்லி. அம்மா என்ன கிரௌடு வர வர ரொம்ப குறையுதே,
அப்படித்தான்
பனியில.
பனி ரொம்ப கொட்டுது போல இருக்கு. நம்மளாலேயும் மேடையில் நிற்க முடியல.
ஆமா
ஆமாம், பலகை மேடை போட்டிருந்தா கூட பிரச்சனை இல்லை.
அது அது உண்மை. கால் குளிருமனே, குளிரும்,
தகரம் தகரம்
கொழு கொழுன்னு.
பயங்கரமா குளிருமே, ஏறும்ல.
கூலிங் மேலே ஏறுது. ம் ரொம்ப சிரமம்.
அடடா, இப்ப கூலிங்க குறையும் பாரு.
இந்த கூலிங் இருக்கிற இடத்துல ஒரு வார்த்தை சொன்னாலும் திருவாசகமாக சொன்னீங்க.
இப்ப சூடு ஏறணுமே
ஆ சூடு
ஆ சூ சூடு சூடு ஏறுமே.
ஏறணுமே,
அது எப்பயோ ஏறி போச்சு சூடு. I love you எழுதிருப்பாங்களே. ஆ போட்டிருக்கா, எனக்கு தெரியும். சோனமுத்தா நீ பக்கத்துல வரும்போதே எனக்கு தெரியும்.
என் ஆசை மச்சான் சென்ட்ரிங் சேனாதிபதி குணா மச்சான், குறும்பு மச்சான், என் உயிர் என் உயிர் மச்சான், என் அழகையும் ஆட்டத்தையும் பாராட்டி எனக்கு லவ் யூவா
அவ்வளவுதான்.
லவ் லெட்டர் கொடுத்துருக்காராம்பா.
எப்பா இந்த வண்டி டிரைவர் வர சொல்லுப்பா.
ஏப்பா அண்ணே அண்ணே வாணே வாணே பேசிக்கலாம் வாங்க.
ஏய், அதுக்கு ஓ பேக்க தூக்கிட்டு போய், அது ராஜா நாரதர் பேக்கு, ராஜா பாட்டு பேக்கு, அதை தூக்கிட்டு போய் ஒரு பிரயோஜனமும் இல்லை.
எப்பா பங்காச்சியா நான் விடிய விடிய ஆடி இந்த பிள்ளைய நான் கரெக்ட் பண்ணலான்னு பார்த்தோம்னா ஒரே சிட்டியில் ஆளை கவுத்தி விட்டியப்பா. I love you வா. குறும்பு மச்சான், ஆசை மச்சான். ஆ சரி, உன் காட்டில் மழை பெய்யுது, அது எங்கே போனாலும் தெரியலம்மா. உனக்கு அந்த
எல்லாமே இப்ப மழை பேஞ்ச மணிமா தான் இருக்கு.
முகராசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அகராசினாலும் முகராசி வேணும்பாங்க.
ம், அது மட்டும்தான் இருக்கு.
அந்த வகையில் நீ ரொம்ப முக ஏன் அதெல்லாம் உனக்கு எந்த குறையும் கிடையாது. ஆண்டவன் உனக்கு எல்லாம் அள்ளி கொடுத்துருக்கேன், அதனால அவங்களும் அள்ளி கொடுக்குறாங்க.
ஏய் ட்ரம்மு வந்தேன் வை உருட்டி விட்டுருவேன் பார்த்துக்க. மறுபடியும் சொல்கிறேன், என் வயிற்றுச்சனை நிறைய பேர் விழுகிறீங்க. இந்த பிள்ளைய பாதுகாக்கிறது என் வேலையாக போச்சு. எவ்வளவு பாதுகாப்பு. ஹாய், கருப்பாக இருந்தாலும் ரொம்ப அழகாக இருக்கீங்க.
ஹாய், thank you,
உன்ட்ட கேட்டேன் அதை. டேய், இப்போ நான் எதுக்கு வந்த அந்த பிள்ளைய நான் வர்ணிக்கவா இல்லை நீ வர்ணிக்கிறியா? வந்தேன் வையே. நீங்கள் ரொம்ப பியூட்டியாக இருக்கீங்க.
thank you.
அது வர்றதுக்குள்ள மொதல் ஒன்று நான் கடத்திட்டு போயிடுறேன் நான். ஆமாம். நீ என்னதான் நீ இப்போ நீ என்னதான் ஒரு முடிவில் இருக்க நீ? ஏ வேணாம், ஊருக்கு ஊரு பேக்க தூக்குன்னு சொல்லிவிட்டேன். நான் பார்த்துக்கிறேன், நான் மெயின்டைன் பண்ணி. ஏன் உனக்கு அண்ணி வேணாம், நான் உனக்கு அண்ணன்னா உனக்கு அண்ணி இல்லையா? இல்லையா? விட்டானே சோத்துல விஷத்தை வச்சு கொண்டு முடியாம போல இருக்க. ஏம்மா காம வெறி பிடிச்சி தெரியுது வண்டி. என்ன காரணம் தெரியுமா?
என்ன
உங்க அழகை பார்த்து இளைஞர்கள் பூரா மெய் மறந்து உட்காந்துருக்காங்க.
அப்படி கிடையாது.
ஆ
கல்யாணம் ஆகுற வரைக்கும் இப்படித்தான் சிரிச்சிட்டு இருப்பாங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் மூளையில உட்காந்துருவாங்க.
மொத்தத்துக்கு எங்களை லூசு பிடிக்க வைக்கிறது நீங்க தானே. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நாங்கள் லூசு பிடிச்சி தானே தெரியும். இப்போ மட்டும் ஆன்னு காட்டுவேன். இப்போ எதுக்கு அப்புறம் சிரிச்ச வந்தேன் வையே புரியுமுட்டா?
நம்மளுக்கு கல்யாணம்லாம் பிடிக்காது.
ஆ
ஒன்லி லவ் மட்டும் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும்.
ஆமாம், அவ்வளோதான்.
கல்யாணம் பண்ணிட்டு எதுக்கு சிரமப்பட்டுட்டு கிடக்கணும்?
சொல்றது நூற்றுக்கு நூறு உண்மைம்மா.
ஆ
அக்கா லவ் பண்ணம்மா, அக்காளி செஞ்சம்மா, போய்கிட்டே இருக்கணும்.
என்ன செஞ்சம்மா?
என்னது இல்லை லவ் செஞ்சம்மா, லவ் செஞ்சம்மா,
என்ன செய்வேன்? அவ்வளோதான். அப்புறம் செய்வனை தான் செய்வேன்.
ஆமாம் நல்லா செஞ்சுட்டு போ. வாக்காளி சாகிறதுக்குள்ள வாக்காளி செய்யணுமா இல்லையா?
யோ மோகர கட்டைய பாரு. ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட என்னையா பேசிக்கிட்டு இருக்க? ஒரு தனியா என்னன்னா எனக்கு என்னன்னு வந்து பேசிக்கிட்டே நிப்பியா? உன்னை எல்லாம் சோத்த திங்கிறியா, சோத்தோட பிய திங்கிறியா? ஏய் போயாங்க, நீ எல்லாம் அக்கா தங்கச்சியோட ஏய் கைய வச்சேன்னு தோ மாதிரி அதுல போயா மொதாங்க. ஏய் போயா,
என்ன ஏய் என்ன அந்த ஆள் உன்னை பார்த்து சைட் அடிக்கிறேன், நான் உன்னை சைட் அடிக்கிறேன். ஏய் பதினெட்டு வருஷமா உன்னை பிட் பண்ணிட்டு இருக்கேம்மா. ஏய் உனக்காக நான் எவ்வளவு ரவுண்ட் பண்ணிருப்பேன் தெரியுமா? ஏய் என்ன பண்றீங்க?
வியாபாரம் பாக்குறேன்.
என்ன வியாபாரம்?
ஆ பலூனு.
என்ன வியாபாரம்? எப்படி ஊதுற பலூனா இல்லை ஊதி வச்சிருக்கிற பலூனா?
நீ இந்த பொட்டுன்னு போட்டா பொட்டுன்னு போற பலூனா பார்த்துருப்பீங்க. அது நம்மளுது இல்லை.
ம் கொஞ்சம் நல்ல குவாலிட்டியானது.
நம்மளுது ஆ வாலிபால்.
இந்த ஜவுளி கடையிலெல்லாம் அது மேலே பறக்க விட்டுருப்பாங்களே பெரிய பெரிய பலூனு.
அவ்வளோ பெருசுக்கு வச்சு நான் என்ன பஸ்ஸில் லக்கேஜ் கொடுத்துட்டு போவாயா?
இல்லை டாப்பில் போட்டுக்கலாம், டாப்பில் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மொகர கட்டைய பாரு.
இல்லை நான் கேட்குறது சில பேர் ஊதுவாங்க பலூனை, அந்த மாதிரி வச்சுருக்கீங்களா இல்லை அப்படி ஊதி வச்சு?
நம்மளுது ஃபுட்பால்யா, போட்டோம்னா எகுறும்.
எனக்கு அதான் முடிக்கும்.
அந்த அவருக்கு பிடிக்குமா?
உனக்கு செவன்னு சத்தியமாக சொல்கிறேன், சாகிற வரைக்கும் உனக்கு பலூனே கிடைக்காது, பந்தும் கிடைக்காது. வாக்காளி உன் பொந்தை பொத்திக்கிட்டே உட்கார வேண்டியதா நீ.
எனக்கு அந்த மாதிரி பந்தை தான்மா பிடிக்கும். நிறைய இடத்துல நான் ஏமாந்து போயிருக்கேன். போய் பந்து எவ்வும் பந்து எவ்வுன்னு பார்த்தோம்னா எவ்வ மாட்டேங்குது. நம்ம தான் பிடிச்சிக்கிட்டு எவ்வி விட வேண்டியதாக இருக்குது. ஆனால் உங்கள் பந்து எவ்வுன்னு சொல்கிறீங்க பாருங்க, I like it very nice.
Thank you.
உங்கள்கிட்ட பந்து இருக்குது, நம்மகிட்ட பேட்டு இருக்குது.
ம் ம்
அந்த பந்தை தூக்கி போட்டிங்கன்னா பேட்டில் ரெண்டு அடி அடிச்சுக்குவேன்.
நான் பந்த போடையில நீ பேட்டில் அடிச்சேன்னா ஒன்று ஃபோர்ல விழுகும், இல்லைன்னா சிக்ஸ்ல விழுகும். கொஞ்சம் ரைட்டு மாறி போச்சுன்னா விக்கெட் ஆயிரும், பாத்துக்க.
அண்ணே, அந்த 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 பந்தை கேச்சு பிடிக்க நான் தயாரா இருக்கேன்.
அப்புறம் உன் பேட்டை என் பக்கெட்ல தான் போடணும். பின்னாடி கீப்பர் அவருதான்.
நீ பந்தெல்லாம் பிடிக்க வேணாம், பேட்டை பிடிச்சிக்கிட்டு அடித்தாலே போதும். நீ பந்தை நீ வர என்ன எல்லாம் ஆள் கட்டி இந்த பிள்ளைய ரவுண்ட் கட்டுறீங்க.
அப்படியா?
பிடிக்க.